நீங்க இப்ப தென்னை எத்தனை நடவு செய்திருக்கீங்க?
இது மொத்தம் இருபத்தி ரெண்டு தானே நடவடிக்கை செஞ்சுருக்கேன் சார்.
இருபத்தி ரெண்டு எத்தனை அடி இடைவெளியில போட்டீங்க இருபது அடி வரப்பு பயிராகவோ ஓர பயிராகவோ நீங்க தென்னைய நடவு செய்தா பத்தடிக்கு கூட ஒண்ணு போடலாம்.
ஆமாம் சார் இருபது அடி இடைவெளி விட்டுருக்கு சார். ஆமாம் சார்.
தென்னை மரம் ஒளி நாட்டம், சூரிய ஒளியை நம்பி மரங்கள் திரும்பும் வளையும்.
சரி
இப்ப இந்த இடத்துல நாலு தென்னை மரம் நட்டிருக்கீங்கன்னு வைங்க, அங்கிட்டு தென்னை மரமே இல்ல. இந்த தென்னை மரம் என்ன ஆகும்னு சொன்னா அப்படியே வளைஞ்சு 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 நேரம் மரம் தூர் இங்க இருக்கும் மரம் அங்க நிக்கும்.
இங்கே இருக்கும் மரம் அங்கே போகும்.
அந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் இடைவெளி இருபது இருபத்தி ரெண்டு அடியை அது மெயின்டைன் பண்ணிட்டு நேரா போகும். அப்ப நம்ம தோட்டமா போட்டா இருபது அடி பதினெட்டு அடின்னு சொன்னா இளநீர் ரகங்கள் போடணும். குட்டை ரகம் இருபது அடி பதினெட்டு அடி, ஏன்னா மட்டையில இருந்து கம்மியா இருக்கும். நாட்டுக்கண்ணு, ஒட்டு கன்றுகள் இதெல்லாம் மட்டை எப்படி நீங்க இடைவெளி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஏத்தவாறு மரம் வளராது.
கொடுத்தீங்களோ
இல்லாட்டி அது வளருமே தவிர காய்க்காது அப்ப இடைவெளி என்பது தென்னைக்கு தேரோடும் இடைவெளி.
காய் காய் ம்.